Neerthirai நேயர்களுக்கு வணக்கம். டெல்லியில் நடைபெற்ற ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு விழாவில் இந்தியாவுடைய பிரதமரான மோடி அவர் கலந்துகிட்டு ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டுக்கான தபால் தலை மற்றும் அதற்கான நாணயத்தை வந்து வெளியிட்டிருக்காரு. இந்த நிகழ்வு தான் இன்னைக்கு இந்தியா முழுவதும் வந்து பேசுபொருளாயிருக்கு. குறிப்பாக அந்த ஆர்எஸ்எஸ்னா யாரு, அவங்க பின்புலம் என்னங்கிறத வீடியோலாம் பார்ப்போம். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்துத்துவ ஐடியாலஜி கொண்ட ஹெட்கேவர் அப்படிங்கிற நபரால் தொடங்கப்பட்டது தான் ஆர்எஸ்எஸ் இயக்கம். இந்த ஆர்எஸ்எஸ் இயக்கத்துடைய ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா ராஷ்டிரிய சுயம் சேவாக் சங் அப்படிங்கிறது தான் இந்த ஆர்எஸ்எஸ்ங்கிறது ஃபுல் ஃபார்ம். இது தொடங்கப்பட்ட நோக்கம் என்ன அப்படின்னா இந்தியாவை மீண்டும் இந்து ராஷ்டிரமா மாற்றணும், குறிப்பா வர்ணாசிரம அடிப்படையில மீண்டும் இந்தியாவை இந்துத்துவ நாடா கட்டமைக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ஆர்எஸ்எஸ் உடைய அடிப்படை நோக்கம். இதன் அடிப்படையில் செயல்படக்கூடிய அந்த ஆர்எஸ்எஸ் இயக்கம் இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு மூன்று முறை வந்து இந்திய அரசால வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. பிரிட்டிஷ் ஆட்சி இருக்கும்போதே ஒரு முறை வந்து இந்தியாவில குறிப்பா வந்து ஜாதி மத அடிப்படையில பிரச்சனையை தூண்டுறாங்கன்னு சொல்லி பிரிட்டிஷ் ஆட்சியிலே ஒரு முறை தடை செய்யப்பட்டாலும் இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு மூன்று முறை வந்து இந்த ஆர்எஸ்எஸ் இயக்கமும் தடை செய்யப்பட்டது. அதுல முதல் முறை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு காந்தி அவர்களை கொன்ற நாதுராம் கோட்சே ஆர்எஸ்எஸ் சேர்ந்தவர் அப்படிங்கிறதுக்காகவும், அது மட்டும் இல்லாம இந்தியாவில் தொடர்ச்சியா கொலை, கொள்ளை, தீ வைப்பு போன்ற பல கலவரங்களை இந்த ஆர்எஸ்எஸ் இயக்கம் வந்து செய்வதா சொல்லி முதல் முறை வந்து ஆர்எஸ்எஸ் இயக்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல வந்து தடை செய்யப்படுது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய எமர்ஜென்சி அறிவிக்கப்படும் போதும் ஆர்எஸ்எஸ் இயக்கம் வந்து தடை செய்யப்படுது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு இந்தியாவையே உலுக்கிய பாபர் மசூதி இடிப்புல வந்து மிக முக்கிய பங்காற்றிய அமைப்புகள் யாரு அப்படின்னா விஸ்வ இந்து பரிஷத் மற்றும் பஜ்ரங் தள் மற்றும் பாஜக போன்ற மூன்று அமைப்புகள் இணைந்துதான் பாபர் மசூதி வந்து இடிச்சு வந்து தரைமட்டமாக்கினாங்க. அந்த சம்பவத்துல பல்வேறு இஸ்லாமியர்களும் வந்து கொலை செய்யப்பட்டாங்க. இந்தியாவுடைய கருப்பு நாளாகவும் அந்த நாள் வந்து இருக்கு. ஆனா அந்த பாபர் மசூதி இடிப்புல மிக முக்கியமான ஆட்கள் யார் இருக்காங்க அப்படின்னா இந்த பஜ்ரங் தளும் விஸ்வ இந்து பரிஷத்தும் தான். இதோடைய தாய் அமைப்பு என்ன அப்படின்னா அந்த ஆர்எஸ்எஸ். அதன் காரணமாகவும் ஆர்எஸ்எஸ் இயக்கம் வந்து தடை செய்யப்படுது. இப்படி இந்தியாவுல தினம்தோறும் ஜாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் பல்வேறு கலவரங்களை செய்யக்கூடிய இயக்கமாகவும் ஆர்எஸ்எஸ் வந்து இருந்துகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி ரெண்டு குஜராத் கலவரத்துல மிக முக்கியமான ஒரு பங்கு செலுத்தியது யாருன்னா ஆர்எஸ்எஸ் உடைய இந்துத்துவ அமைப்புகள் தான். அங்க வந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர் வந்து கொலை செய்யப்பட்டதுக்கும், குறிப்பா கர்ப்பிணி பெண் வந்து அதோட மூன்று வயது குழந்தையை வந்து பாறையில் அடிச்சு கொலை செய்த கொடூர சம்பவமா இருக்கட்டும், ஒரு கர்ப்பிணி பெண்ணை வந்து கொடூரமா பாலியல் பலாத்காரம் செய்யக்கூடிய இந்த இந்துத்துவ அமைப்பு மீண்டும் ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து ஒரு கலவரத்தை செஞ்சாங்க. அதுக்கு பின்புலமாகவும் இந்த ஆர்எஸ்எஸ் இயக்கம் வந்து இருக்கு. அப்ப இந்தியாவுல தினம்தோறும் இந்துக்களுக்கு மத்தியிலையும் இஸ்லாமியர்கள் மத்தியிலும் மிகப்பெரிய ஒரு மத வெறுப்பை தூண்டக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இந்த ஆர்எஸ்எஸ் இயக்கம் வந்து இருக்கு. குறிப்பா இந்த ஆர்எஸ்எஸ் இயக்கத்துல பணியாற்றிய சுதீஷ் மின்னி அப்படிங்கிற நபர் வந்து புத்தகம் வந்து எழுதியிருக்காரு. என்ன புத்தகம் அப்படின்னா நரக மாளிகை அப்படிங்கறதான் புத்தகத்தோட பேரு. அந்த புத்தகத்துல குறிப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா சாகா பயிற்சியில என்ன சொல்லி தரப்படுது அப்படின்னா சாகா பயிற்சியில ஒரு மாணவன் போய் சேரும் போது குறிப்பா இந்தியா வந்து இந்துக்கள் நாடா மாத்தணும், நம்மளோட எதிரிகள் யார் அப்படின்னா நம்மளோட எதிரிகள் இஸ்லாமியர்கள், கிறித்துவர்கள் மற்றும் கம்யூனிஸ்டுகள் அப்படின்னு சொல்லி சாகா பயிற்சி முதல் நாள் வகுப்புலேயே வந்து சொல்லித்தரப்படுது. அப்புறம் போலியான வரலாற்று பின்பங்களை சொல்லித்தரப்பட்டு அவனுக்கு திட்டமிட்டே வந்து என்ன ஊட்டப்படுது அப்படின்னா இந்து மத வெறியை வந்து ஊற்று ஊட்டுற வேலையை வந்து சாகா பயிற்சி வந்து தொடர்ச்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப இந்த இயக்கம் அப்படிங்கிறது இந்தியாவில் வந்து மிகப்பெரிய ஒரு பயங்கரவாதத்தையும் மிகப்பெரிய ஒரு மத மோதலை உண்டாகக்கூடிய வேலையை வந்து அன்றாடம் செஞ்சுட்டு இருந்தாலும் இந்த இயக்கத்துடைய நூற்றாண்டு விழாவில் இந்தியாவுடைய பிரதமர், இந்தியாங்கிறது மதச்சார்பற்ற ஒரு நாடு, அப்ப இந்த அரசாங்கம் எப்பவுமே ஒரு மதம் சார்ந்த வேலைகளையோ மதத்துக்கான வேலையோ செய்யக்கூடாது. ஆனா ஒரு இந்தியாவுடைய பிரதமர் இருக்கக்கூடிய மோடி அவர்கள் ஒரு அடிப்படை மதம் சார்ந்த தீவிரவாதத்தை தினம்தோறும் ஊக்குவிக்கக்கூடிய ஒரு மதம் நிகழ்வுகளை கலந்துக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாயிருக்கு. அது மட்டும் இல்லாம குறிப்பா வெளியிடப்பட்ட நாணயம் அப்படிங்கிறது நாணயத்துல வந்து பாரத மாதா அப்படிங்கிற ஒரு சின்னம் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. இது வரைக்கும் இந்தியாவுல வெளியிடப்பட்ட நாணயங்கள்ல இது வரைக்கும் இந்த பாரத மாதா சின்னம் வந்து இடம்பெறல. ஆனா இப்ப ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டுல வெளியிடப்பட்ட நூறு ரூபாய் மதிப்பு கொண்ட நாணயத்துல பாரத மாதா சின்னம் வந்து இடம்பெற்றிருக்கிறது அப்படிங்கிறதும் ஒரு பேசு பொருளாயிருக்கு. இது வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் வந்து கண்டிச்சிருக்காரு. குறிப்பா ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம் தேச பிதாவை கொன்ற மதவாதியின் கனவுகளுக்கு செயல் வடிவம் கொடுக்கும் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தின் நூற்றாண்டுக்கு அஞ்சல் தலையும் நினைவு நாணயமும் வெளியிடும் அவல நிலைக்கு இந்தியா வந்து மீண்டும் கொண்டு போற வேலையை வந்து மோடி அவர்கள் செய்யறான்னு சொல்லி விமர்சிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம கேரளாவுடைய முதலமைச்சரான பினராயி விஜயனை வந்து கடுமையா அந்த நிகழ்வு வந்து கண்டிச்சிருக்காரு. குறிப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆர் எஸ் எஸ் உடைய நூற்றாண்டுல தபால் தாள் மற்றும் நாணயத்தை வைத்து நினைவு கூறுவது அப்படிங்கிறது இந்திய அரசியலமைப்புக்கு எதிரான அவமானகரமான செயல். அது மட்டும் இல்லாம காலனித்துவ ஆட்சி காலத்துல சுதந்திர போராட்டத்துக்கு எதிராக போராடிய நபர்களை வந்து பிளவுபடுத்துற வேலையும் வந்து இந்த ஆர் எஸ் எஸ் செஞ்சாங்க அப்படிங்கிறது சொல்லியிருக்காரு. அது கூடுதலா வந்து இஸ்ரேல இருக்கக்கூடிய யூதர்களும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் தொண்டர்களும் சகோதரர்கள் அப்படிங்கும் கடுமையான விமர்சனத்தையும் முன் வச்சிருக்காரு. ஏன்னா சுதந்திர போராட்டத்துல துளியுமே பங்கெடுக்காத ஒரு இயக்கம் அப்படின்னா அது ஆர் எஸ் எஸ் இயக்கம் தான். அப்ப அந்த ஆர் எஸ் எஸ் இயக்கத்துடைய நூற்றாண்டு விழாவில் கலந்துக்கிட்டு அவங்களுக்கான நாணயத்தை வெளியேறது அப்படிங்கிறது அது இந்தியாவுடைய மதச்சார்பின்மைக்கு எதிராக இருக்கிறது அப்படிங்கிறதான் பார்க்கக்கூடிய ஒண்ணா இருக்கு.